கடைக்குள்ளேயே திறந்து சாப்பிட்ருவோமா இல்லை வெளில போய் சாப்பிடுவோமான்னு இப்போ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆகா, சுட சுட இருக்கு. இது வந்து மேரினேஷன்லாம் பண்ணி அந்த ஆலிவ்ல போட்டதுனால தான் அவ்வளோ ப்ரைஸ் போல. அப்படியே நிரம்பி வழிய போகுது, வாய் ஃபுல்லாக அப்படியே உடைய போகுது. உடனே நம்ம கொய்யாப்பழ சாக்லேட்டை பார்த்தேன் பாருங்க, ப்ரைஸை நிறைய ஃப்ளேவர் இருக்குது நமக்கு. ஆனால் நேரம் இல்லை, தினமெல்லாம் வந்து சாப்பிட முடியாது. இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள் இங்கே நியூயார்க்கில். நாளைக்கு நம்ம இன்னொரு இடம் பறக்கணும். மக்களே இங்கே பாருங்க, வந்து சேர்ந்துட்டோம். எம்ஆர்டிலேருந்து வர வழியிலலாம் உங்களுக்கு அப்படியே காட்டிகிட்டே வேண்டியெல்லாம் காட்டிட்டு வந்தேன். கூகுள் இருக்கிறதெல்லாம் காட்டினேன், அப்புறம் அந்த டி மொபைல்லாம் காட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் செல்சி மார்க்கெட்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, இது என்னென்னலாம் இருக்குன்னு பாருங்க, எல்லாமே வச்சுருக்காங்க. Fruits, vegetarian, meats, sea food, baked foods, cheese and milk, gelato, ice cream, coffee. என்ன இது சர்வராட்டம் சொல்லிட்டு இருக்கேனா இவ்வளோ இருக்குன்னு. சரி வாங்க உள்ளே போகலாம், எல்லாமே இருக்குது. ஓகேங்களா, எல்லாத்தையும் போய் பார்ப்போம், என்ன ப்ரைஸில் இருக்குது, என்ன டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் பார்ப்போம். நமக்கு ஏதாவது ஸ்நாக்ஸு இல்லை சாக்லேட்ஸ் ஏதாவது வாங்கணும்னா இங்கே வாங்கிக்கலாம். உள்ளே போவோம். நியூயார்க் சிட்டி அப்படின்னு சூப்பராக வச்சிருக்காங்க. செல்சி மார்க்கெட் பாஸ்கெட்ஸு, அப்புறம் Chelsea music hall, Black Sheep bagel, Cream Line, Chote Miya இப்படின்னு நம்ம எதுவுமே கேள்விப்படாதான் இருக்கு நிறைய. Sandwich, beer okay, seed mill, ஹீட்டனிஸ்ட்டு, என்னது ஃபேட் which bakery, இன்னும் நிறைய கடைகள் உள்ளே இருக்கு போல். ஓகேங்களா, இது ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மாதிரி. இது உள்ள வந்து இவ்வளோ விஷயங்களும் இருக்கு போல். எல்லாத்தையும் போயிட்டு ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. ஆ இங்கே பாருங்க, நம்ம வந்து ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குன்றதை உங்களுக்கு காட்டிடுறேன். இந்த மாதிரி நார்மலாக தான் பேக் பண்ணியிருக்காரு. ஓ இங்கே பாருங்க, சும்மா தாறுமாறாக ஓப்பன் பண்ணுறேன். அப்படியே சுற்றி வச்சிருக்காரு பேப்பரில். ஓ வந்துடுச்சு. இங்கே பாருங்க, ஓ எண்ணெய் பாருங்க, நெய் மாதிரி செம்மையா இருக்கு பார்க்கறதுக்கு. சோம்பு அப்படி மாதிரி இருக்கு, செம்ம ரிச்சா இருக்கும் போலயே. ஆமாங்க, லைட்டாக சோன் பப்படி டெக்ஸ்டர்ல இருக்கு, நல்லா இருக்கு. ம் தாத்தாக்கு நம்ம ஊர் ஃப்ளேவர் தெரிஞ்சிருக்குது, அப்படியே பண்ணியிருக்காரு. ஆனால் எயிட் என்டிடி எயிட் யூஎஸ்டி வந்து கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் செம்ம ரிச்சாக இருக்குது, அப்படியே ரொம்ப கான்சென்ட்ரேட்டடாக இருக்குது. பிஸ்தாச்சியோட ஃப்ளேவர், அதாவது பிஸ்தாவோட ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்குது இதில். மஸ்ட் ட்ரை இது. நிறைய ஃப்ளேவர் இருக்குது நமக்கு. ஆனால் நேரம் இல்லை, தினமெல்லாம் வந்து சாப்பிட முடியாது. இன்றைக்கி தான் லாஸ்ட் நாள் இங்கே நியூயார்க்கில். நாளைக்கு நம்ம இன்னொரு இடம் பறக்கணும். ம் ஆனால் இதெல்லாம் எடுத்துகிட்டு போக முடியாதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி பேக்கிங்கில். இன்னும் நல்லா அழகாக பேக்கிங் பண்ணாங்கன்னா நம்ம இந்தியாவுக்கே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்லாம். இந்த சைடில் பிஸ்தாச்சி ஒரு கிரன்ச் இருக்குது, சூப்பருங்க, செம்மையாக இருக்குது.
இங்கே பாருங்க மக்களே, எப்படி செம்மையா இருக்கா? மேலே வந்து கத்திரிக்காய் தான், அதுக்கப்புறம் அந்த க்ரீம் மாதிரி, அதுக்கப்புறம் அவங்களோட ஸ்பெஷலான சாஸ்லாம் இருக்கும் போல, அதெல்லாம் போட்டு சூப்பராக வந்துருக்காங்க. சூடு வந்து ரொம்ப மிதமான சூடாக தான் இருக்கு. கையில பிடிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. கீழே விட்டுறக்கூடாது, இவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கு. இங்கே பாருங்க, செர்ரி டொமேட்டோன்றது சின்ன டொமேட்டோ அதெல்லாம் போட்டிருக்கு. ஓகே, மேலே சீஸை வந்து அங்கங்கே போட்டு விட்ருக்காங்க. எப்படி கடிப்போமா? ஆ ம் ம் இங்க பாருங்க, வேற மாதிரி இருக்காங்க இவன். செம்மையா இருக்கு. ஐயோ, க்ரீம் கீழே வந்து போச்சு. நல்ல வேலை பிளேட்ல வந்தது. ம் ம் சூப்பராக இருக்கு. லைட்டாக புளிக்குது, லைட்டாக காரம் இருக்கு, செம்மையா இருக்கு. இந்த விழுக்கிற சீஸ் எடுத்து இதுக்கு மேலேயே வச்சுட்டு அது ஃபுல்லாக நக்கி பார்ப்போம். ம் இது சீஸ் இல்லை, வேறு ஏதோ க்ரீம் மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, மைல்டாக இருக்கு, சூப்பர் ஃப்ளேவர் இது, நல்லா இருக்கு. இது மாதிரி நிறைய ஃப்ளேவர் வச்சுருக்காங்க. தினமும் ஒன்று ஒன்றா சாப்பிட்டா கட்டுப்படி ஆகாது நமக்கு. ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான், பட் ஆனால் நல்லா இருக்கு. சூப்பர், மஸ்ட் ட்ரை. நீங்கள் வரீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ம் இதுக்கப்புறம் நிறைய ஃபுட் இருக்கு, போய் பார்ப்போம் ஒன்று ஒன்றா. ம் இங்கே பாருங்க, நம்ம இன்னைக்கு இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டில் தான் இருக்கோம். சோட்டி மேகின்னு போட்டிருந்தது, நான் கரெக்டாக ஞாபகம் இல்லை, நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன். அந்த ரெஸ்டாரண்ட் தான் இருக்கேன். இங்கே பாருங்க, மேலே வந்து மாதுளம்பழம் போட்டிருக்காங்க. தாகி பூரி, தாகி பூரி வந்து நம்ம லெவன் யூஎஸ்டிக்கு டேக்ஸ் இன்க்ளூட் பண்ணால் டுவெல் சம்திங் ஏதாவது வந்துருச்சு, ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம இதை சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு ரிவ்யூ பண்ணிடுறேன். ஒன்று எடுத்துப்போம், நடுவில் இருக்க பீஸா எடுத்துக்கிட்டேன். இது தாகி பூரி என்னன்னா டைம் ஆக ஆக ஊறிடும், நல்லா இருக்காது. உடனே சாப்பிடணும், ரொம்ப நேரம்லாம் காத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. இதை வந்து கடிக்கவும் கூடாது. பானிபூரி எப்படி சாப்பிட்றோமோ அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம் இல்லை. இங்கே பாருங்க, வாயில போட போகிறேன். அப்படியே நிரம்பி வழிய போகுது, வாய் ஃபுல்லாக அப்படியே உடைய போகுது. ம் ம் வாய்க்குள்ள ஒரு தீபாவளியே நடக்குது. செம்மையா இருக்கு. நல்லா ஜில் ஜில் ஜில்லுன்னு இருக்கு. தயிர் ஆல்ரெடி நியூயார்க் குளிராக இருக்கு. இது இது வேற நல்லா ஜில் ஜில்லுன்னு இருக்கு, செம்மையா இருக்கு. உள்ள வந்து இந்த ஓம் பொடி, அதுக்கப்புறம் அந்த மின்ட்டு சட்னி அதெல்லாம் போட்டிருக்காங்க. செம்மையா இருக்கு. உள்ள போயிட்டு அப்படியே ஒரு உட உடஞ்ச உடனே அப்படியே ஃபுல்லாக ஃப்ளேவர். இதுக்கு முன்னாடி நம்ம பீஸா சாப்பிட்டோம், அது ரொம்ப மைல்டாக இருந்துச்சு. அதுக்கு அப்படியே எக்ஸ்ட்ரீம் ஆப்போசிட் நம்ம ஃப்ளேவர்.
இதை சாப்பிட்டு நம்ம அதை சாப்பிட்டுருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது, சப்புன்னு இருந்திருக்கும், பீஸா வராது, நல்லாவே இல்லைன்னு இருக்கும். இதில் அவ்வளோ ஃப்ளேவர் இருக்குங்க. நம்ம ஊர் சாப்பாடே சாப்பாடு தான், அது செம்மையாக இருக்குது. கட்டாயம் ட்ரை பண்ணலாம். நீங்கள் சப்போஸ் யூஎஸ்ல இருக்கீங்க, இந்தியன் ஃபுட் இந்தியன் ஃபுட் வாங்கினாங்க, நார்த் இந்தியன் ஃபுட் நிறைய இருக்குது. ஆனால் நமக்கு வந்து நார்த் இந்தியன் ஃபுட்னா அவ்வளோவா செட் ஆகாது. இதுதானே எனக்கு பிடிக்கும், நான் நிறைய சாப்பிட்ருக்கேன் சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம். அதனால இது சூப்பராக இருக்குது, கட்டாயம் ட்ரை பண்ணுங்கள். அடிச்சு நொறுக்கலாம், இப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்கான், விளையாடலாம். சரிங்களா? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கை போட்டுருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஃபுட்லாம் இருக்குது, அடுத்தடுத்து போகும்போது உங்களுக்கு காட்டிட்டே வரேன். இந்த இடம் நிறைய இருக்குது, நிறைய ஃபுட் செல்சி மார்க்கெட்டில் தான் இருக்கும். இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது விஷயம்ன்றாங்க. இருபதாயிரம் பேர் மேலே ரிவ்யூ பண்ணியிருக்காங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. அதுக்காக தான் நம்ம இந்த இடம் வந்தோம். இது இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது, நான் பிளான் பண்ணல. ஆனால் நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஓகே நம்ம வந்து வாங்கிட்டோம். இப்படி தான் இருக்குது, செம்மையாக இருக்குது. சூடு பண்ணி தந்துட்டாங்க, நல்லா சுட சுட. இப்போ நம்ம எங்கன்னா ஓரமாக உட்காந்து சாப்பிட்ற வேண்டியது தான். கடைக்குள்ளேயே தெரிஞ்சு சாப்பிட்ருவோமா இல்லை வெளில போய் சாப்பிடுவோமான்னு இப்போ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கேன். வெளில ஆட்கள் நடமாட்டம் ரொம்ப அதிகமாக இருக்குது, என்ன பண்ணலாம்? இப்போ வந்து நம்ம வாங்கியாச்சுங்க. இந்த கடை வந்து சூப்பராக இருக்குது. ப்ரைஸ் ரொம்ப சீப்பாக தான் இருக்குது மற்ற கடைகள் நம்ம கம்பேர் பண்ணும்போது. பட் ஆனால் அங்கே நல்ல அந்த வைப் கிடச்சிது. இது வந்து ஒரு இது மாதிரி, அது வந்து ரெஸ்டாரண்ட்டு, இது கடை மாதிரி, ஒரு நார்மல் கடை, ஒரு சூப்பர் மார்க்கெட் மாதிரி இல்லை. அதனால கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யும், சரிங்களா? அங்கே வந்து பாட்டெல்லாம் போட்டு பயங்கரமாக இருந்தது. இங்கே பாட்டு போட்டுருக்காங்க, ஆனால் ரொம்ப மைல்டாக இருக்குது. அங்கே வந்து ரொம்ப கூட்டம் இருந்தது. ஆகா, சுட சுட இருக்கேன். ஓஹோ, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. கீழே இருக்க அந்த லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அது நம்ம ஊர் பரோட்டா மாதிரியே இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. நடுவில் அந்த பூ போட்டிருக்காங்க. அது வந்து மஷ்ரூம் சாப்பிட்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீல் ஆகுச்சு. ம் யூனிக் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டு. இந்த மாதிரி டேஸ்ட் நம்ம இது வரைக்கும் நான் எதுவுமே இந்த இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவர் நான் சாப்பிட்டதே கிடையாது. அந்த மாதிரி இருக்குது. ஆ பாருங்க. ம் பேம்பு மஷ்ரூம்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வருது டெக்ஸ்டர். டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்குது. என்னென்ன ஃப்ளேவரிங்லாம் போட்டாங்கன்னு தெரியல, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சீஸ் வந்து ரொம்ப சீஸியாலாம் இல்லை, மீடியமான சீஸ் தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு அந்த இதுலாம் ஃப்ளேவர்லாம் அப்படி பேலன்ஸ்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது. கிட்டத்தட்ட செவன் டாலர்ஸு ஒர்த்து தான். வந்தீங்கன்னா கட்டாயம் இதை ட்ரை பண்ணுங்க. அந்த கடையை விட இந்த கடை ரொம்ப சீப்பாக இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் கம்மியாக இருக்குது. ஆனால் உட்காந்து சாப்பிட தான் இடம் இல்லை, அதனால் நான் இங்கேயே நின்று சாப்பிட்டு காட்டிட்டேன். ஓகேங்களா? போவோமா? அடுத்த கடை ஏதாவது இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் வாங்கலாம். ஓகேங்களா? அப்படியே ட்ராவல் பண்ணுவோம்.
இப்போ நம்ம சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து மேரினேஷன்லாம் பண்ணி அந்த ஆலிவ்ல போட்டதுனால தான் அவ்வளோ ப்ரைஸ் போல. ஆக்சுவலாக நாலு டாலர் தான், ஓகே தான். அந்த ஃப்ளவர் இதுதான் ஆர்டி சோக்குன்றது இதுதான். இதுலேயே நிறைய கிரேடிங்லாம் இருக்கும் போல. ஆனால் செம்மையாக இருந்துச்சுங்க அது. அதுக்கப்புறம் ரோஸ்மெரி இருக்குது, தைம் இருக்குது. இப்படி நம்ம ஊர்ல எப்படி கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சிருக்காங்களோ அது மாரி இந்த கடையில பார்த்தீங்கன்னா எல்லாம் வச்சிருந்தாங்க. கேரட் மாரியே இன்னொன்று இருந்தது. இங்க பாருங்க, கலரை பாருங்க எப்படி இருக்கு. கேரட் தான் இப்படி கலர் மாறி போயிட்டு இருக்கோம்னு நான் நினைச்சேன். ஆனா வந்து இது கேரட் இல்லையா, இதுக்கு பேர் வந்து பார்ஸ்னிப் ஸ்வீட் பட் நட்டின்னு போட்டிருக்காங்க. அதெல்லாம் வடமொழி, அதெல்லாம் பேரு கிடையாது. ஓ, இங்க பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்குல்ல. ரேடிஷ் ரெட்டு, இதுவும் ரேடிஷ், இது பஞ்ச் தான். அது வந்து லூஸு, இது வந்து பஞ்ச். பொட்டேட்டோவெல்லாம் பாருங்க எவ்வளோண்டு எவ்வளோண்டு எவ்வளோ சைஸுக்கு இருக்குது. கலர் கலராக சூப்பராக இருந்துச்சு. ஷேப்பு பாருங்க இந்த பொட்டேட்டோவுக்கு. இங்கே பாருங்க மக்களே, இது வந்து இதுக்கு பேர் வந்து அஸ்பரகஸ்ன்னு வாங்க. இதில் ட்ரிங்க்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்க. இது உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு வாங்க. இது வந்து நம்ம தைவானில் சாப்பிட்ருக்கேன், இதில் ட்ரிங்க்கும் சாப்பிட்ருக்கேன் நான். ஆனால் ஒயிட் கலர் நான் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. ஒயிட் கலரும் யூஎஸ்ல நான் இங்கே பார்த்தேன். இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. ப்ரைஸ் ஆனால் நார்மலை விட இது வந்து அஞ்சு டாலர்னா அது வந்து கிட்டத்தட்ட ஒம்பது டாலர் போட்டிருக்காங்க. ரெண்டு மடங்கு அதிகமாக இருக்குதுங்க. நம்ம இன்னொரு கடையில் வந்து பார்த்தோம்னா இது வந்து சைனீஸ் ஐட்டம்லாம் நிறைய விற்கிற இடங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கொய்யாப்பழ சாக்லேட்டை பார்த்தேன். பாருங்க ப்ரைஸை ஃபோர் டாலர் கிட்டங்க, ஃபோர் டாலர் போட்டிருக்காங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான் இது. நம்ம ஊர்லாம் சின்ன வயசுல நம்ம ஐம்பது காசு சாப்பிட்ட மாதிரி ஞாபகம் எனக்கு. இங்கே பாருங்க, காரா பூந்தி மாதிரி ஒன்று இருந்துச்சு. அது வந்து பதினோரு யூஎஸ்டி, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு ஒன் செவன்ட்டி கிராம் போட்டிருக்காங்க. கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி தான் தெரியுது. பட் இருந்தாலும் ரொம்ப எக்ஸ்பென்சிவ் தான் இதெல்லாம். இந்தியன் ஸ்பைசஸ் நிறைய வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்க, சட்னி பஞ்சு அது இதுன்னு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த மலேசியன் கறி, சிங்கப்பூரியன் லக்ஸா இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்தோனேஷியா, மலேசியா, சிங்கப்பூர் எல்லாமே இங்கே இருந்தது. இந்தியா மட்டும் இல்லை. அதுக்கப்புறம் இது தைவானில் கூட இது இருக்கும். இந்த மாதிரி ஜப்பானீஸ் கறின்னு இருப்பாங்க. எல்லாம் ஏஷியன் ஃப்ளேவர்ஸ் எல்லாமே இருக்க மாதிரி வச்சுருக்காங்க இந்த கடையில். சிக்கனை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஹாஃப் சிக்கன் வந்து டுவெண்ட்டி ஒன்னா, முழு சிக்கன் வந்து முப்பத்தி ஒன்று. சூப்பராக இருக்கு.
இப்போ நம்ம சைனா டவுனில் தாங்க இருக்கோம். இது வந்து நியூயார்க்கில் இருக்க சைனா டவுனு. எல்லா கண்ட்ரிலையுமே ஒரு ஒரு சைனா டவுன் இருக்கும். நம்ம இதுக்கு முன்னாடி தாய்லாந்தில் பார்த்துருப்போம், கொரியாவில் பார்த்து கொரியாவில் கூட இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், ஆனால் நான் போகல. இதுமாரி ஒரு ஒரு ஊர்லேயுமே சைனா சைனீஸ் பீப்புள் மக்கள் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும்போது அவங்களுக்குனே ஒரு டவுன் மாதிரியே அந்த இடத்த செட்டில் ஆகி செட்டில் ஆகி கிரியேட் பண்ணிடுறாங்க போல். இப்போ நம்ம அஃபிஷியலாக ஒரு சைனீஸ் டவுன் சைனா டவுனில் தான் இருக்கோம். இங்கே பாருங்க, இது உள்ள என்னென்னலாம் இருக்குது, எப்படி இதெல்லாம் போய்கிட்டு இருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வணக்கம் மக்களே, இன்னைக்கு நான் உங்களை எங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க்கில் இருக்க சைனா டவுனில் தான் இருக்கும். இது உள்ள ஃபுல்லாக வந்து சைனீஸ் கடைகள் நிறைய வந்து ஆக்குபை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து எந்த கண்ட்ரியில் மட்டும் இல்லை, தைலாண்ட்லேயே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன். அதுமாரி வேறு வேறு கண்ட்ரியில் எல்லா இடத்தாண்டுமே வந்து சைனீஸ் கம்யூனிட்டி பீப்புள் வந்து ஒவ்வொரு இடத்தான மைக்ரேட் ஆகும்போது அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு கல்ச்சரை வந்து டெவலப் பண்ணி அந்த இடத்தையே வந்து சைனா டவுன் மாதிரி மாற்றி வச்சுருக்காங்க. எப்போ நமக்குன்னு இந்தியா டவுன் வரும்னு தெரியல. சூப்பர்ல. இதே மாதிரி இவங்களுக்கான எல்லா பொருட்களும் இங்கே வந்து சந்தையில் வந்து கிடைக்கிற மாதிரியே இவங்க டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. அதனால இங்கே நிறைய சைனீஸ் ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியும். எலக்ட்ரானிக்ஸ் முதற்கொண்டு இவங்களோட ஃபுட்டு முதற்கொண்டு எல்லாத்தையும் நம்ம பார்க்கலாம். சூப்பராக இருக்க போகுது இந்த வீடியோ. நமக்கு இது புதுசு, ஓகேங்களா? வாங்க எல்லாத்தையும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்ப்போம். ஓகேங்களா? போயிடுவோம் உள்ள.